ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்ல இருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம சனியும் பொருளாதார ரகசியமும் பார்க்க போறோம். அதாவது ஒரு பொருளாதாரத்துல ஒருத்தர் முன்னேறணும், லைஃப்லேயே ஒருத்தர் முன்னேறணும் அப்படின்னா சனியுடைய ரகசியங்கள், சனி நமக்கு ஜாதகத்துல எங்க இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடந்துக்கணும். அப்ப கண்டிப்பா சக்சஸ் பண்ண முடியும். சனி வந்து ஒரு இருட்டான கிரகம். ஸோ அதனால அவர் இருக்கக்கூடிய இடமும் வந்து இருட்டாக தான் இருக்கணும். இருட்டுன்னா என்ன? ரகசியம்னு அர்த்தங்க. இது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாங்க. பொதுவாகவே சனி வந்து ஒரு ரொம்ப என்னன்னா பாப்புலர் அவருக்கு பிடிக்காது. பெருசாக பெருமை பே பேசுறது அவருக்கு ரொம்ப பிடிக்காதுங்க. அதாவது ஒரு நான் செலிப்ரிட்டி, அதாவது பா பாப்புலர் இல்லாத ஒரு விஷயத்தெல்லாம் குறிக்கிறது சனி தான். சனி ஒருத்தருக்கு லக்னத்தில் இருக்குது அப்படின்னு இருக்கிறாங்கன்னா அவங்க வந்து பாப்புலர் ஆக முடியாது. அப்போனா அவங்களுக்கு பாப்புலர் ஆகணும்னு அவங்க நினைக்கிறாங்க. பட் ஆனால் சனி லக்னத்தில் இருக்குது அப்படின்னா எப்படி இருக்கணும் அப்படின்னா அதுக்கும் ஒரு வழி இருக்குது, நான் சொல்கிறேன். பொதுவாகவே உங்களுடைய ஜாதக கட்டத்தில் எந்த இடத்துல சனி இருக்குன்னு பார்க்கணும். இப்போ ரெண்டாம் இடத்துல சனி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு பொருளாதாரத்தில் முன்னேறவே முடியாது. ஆனால் அதை எப்படி கொண்டு வரணுங்கிற ஒரு விஷயத்தையும் நான் சொல்லி கொடுத்துட்றேங்க. பொதுவாக சனி வந்து கசப்பு, இருட்டு, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் பெயர் போனவர். அவருக்கு வந்து நெகட்டிவ் தாட்டு தான் ஜாஸ்தியாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். சனி உச்சமானா அது வேற பலன். பொதுவாகவே சனி அப்படிங்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சனி பெயர்ச்சிக்கு பயப்படுவோம், குரு பெயர்ச்சிக்கு சந்தோஷமா இருப்போம், அப்பா குரு பலன் கிடச்சிருச்சு அப்படின்னு. ஆனால் சனி பெயர்ச்சிக்கு பயப்படுவோம். ஏன்னா அவர் கர்மா அப்படிங்கக்கூடிய விஷயத்துக்கு அவர் தான் தலைவர், ஓகேங்களா. அதனால அவர் இருக்கக்கூடிய விஷயத்த அடக்கி நம்ம வாசிச்சாலே நம்ம கண்டிப்பாக சக்ஸஸ் ஆயிடுவோம். எப்படி நம்ம நம்மளுடைய ஜாதகப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா லக்னம் அப்படின்னு இருக்கும். அந்த லக்னத்திலிருந்து எத்தனாவது கட்டத்தில் இருக்காரு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து வச்சுக்கணும். இப்போ ஒருத்தருக்கு சனி லக்னத்தில் இருக்காரு அப்படின்னா அந்த சனி உங்கள் ஜாதகட்டத்தில் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் வந்து அந்த இடம் சார்ந்த விஷயத்த நீங்கள் ரகசியமாக வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் சக்ஸஸ் பண்ணிட முடியுங்க. அப்போ ஒருத்தருக்கு லக்னத்தில் சனி இருக்குது, அப்போது லக்னத்தில் சனி இருக்கவங்க ரகசியமாக இருக்கணுமானா அப்படி இல்லை. எப்படி இருக்கணும் அப்படின்னா லக்னத்தில் ஒருத்தருக்கு சனி இருக்குது அப்படின்னா அவங்க கண்டிப்பாக டெவலப் ஆகணும். இந்த சனி இரு லக்னத்தில் இருந்தாலே நீங்கள் எல்லாத்துக்கும் போய் நல்லதுதான் செய்வீங்க, ஆனால் உங்களை யாருக்கும் பிடிக்காது, அப்படியே நெகட்டிவாக பேச ஆரம்பிச்சிருவாங்க. இதுக்கு காரணம் சனி உங்களுக்கு லக்னத்தில் இருக்கிறது தான். சம்டைம் உங்களை பார்த்தாலே நிறைய பேத்துக்கு பிடிக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். இது குருவோடைய அனுகிரகம் இருந்தால் வேற பலன் தான். பட் ஆனால் வெறும் சனியோடைய இதை வச்சு மட்டும்தான் சொல்கிறேன். அப்போ நீங்கள் என்ன என்னென்னா ப்ராக்டிக்கலாக பேசணும். உங்களை பற்றி நீங்கள் பெருமையாக பேசிக்க கூடாது. உங்களை பற்றி நீங்கள் பெரிய பில்டப் கொடுக்கக்கூடாது. என்ன ரியாலிட்டியாக இருக்கோ அதை தான், ப்ராக்டிக்கலாக என்ன இருக்கோ அதை தான் பேசணும். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் வந்து ஒரு யூடியூபராக இருக்கீங்க, சனி உங்களுக்கு லக்னத்தில் இருக்குன்னா நீங்கள் பாப்புலராக இருக்கணும்னா என்ன பண்ணணும்னு தெரியுங்களா? கசப்பான உண்மைகளை பேசணும். அப்போ நீங்கள் என்ன செய்வீங்க? ஈஸியாக ரீச் ஆவீங்க, ஈஸியாக பாப்புலர் ஆயிடுவீங்க. இதுதான் வந்து சூட்சமம். ஒருத்தருக்கு ரெண்டாம் இடத்துல சனி இருக்குது, அப்போது உங்களுடைய வருமானம் என்ன அப்படிங்கிறத தயவு செய்து யார்கிட்டையுமே சொல்லாதீங்க.
எனக்கு இவ்வளோ வருமானம் வந்துச்சு அப்படின்னு நீங்கள் என்னைக்கு சொல்கிறீங்களோ அன்னைக்கு போச்சு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் உங்களுக்கு வருமானமே வராது. அதனால ரெண்டாம் இடத்துல சனி இருக்குது அப்படின்னா அந்த ரெண்டாம் இடம் சார்ந்த விஷயங்களை நீங்கள் ரகசியமாக தான் வச்சுக்கணும். உங்கள் குடும்பம் நல்லா உங்களை பார்த்துக்குதா, அப்போ வந்து ம யாராவது உங்கள் குடும்பத்தை பற்றி கேட்குறாங்கன்னா ஓகே இருக்குது அவ்வளோதான் அப்படிங்கிறத விட்டுங்க. அந்த விஷயத்தை பற்றி பேசாதீங்க. அடுத்த டாபிக் போயிருங்க. ஏ இன்னைக்கு உனக்கு என்ன வருமானம் வந்துச்சு, ம் வாயவே திறக்காதீங்க, ரகசியமாக வச்சுக்கோங்க. வருமானமே வரலன்னு பொய் கூட சொல்லலாம், இல்லைன்னா இல்லை பரவாயில்ல சுமாராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லிட்டு பட்டும் படாமல் அந்த விஷயத்தை பற்றியே பேசாதீங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து ஃபாலோ பண்ணணும். இப்போ ரெண்டாம் இடம்ங்கன்னா உங்களுடைய எக்கனாமிக்கல் ஃபேமிலி இது சார்ந்த ரகசியங்களை பாதுகாக்கிறது ரொம்ப முக்கியம். ரெண்டாம் இடத்துல யாருக்கெல்லாம் சனி இருக்கோ அவங்க ஏகப்பட்ட திருஷ்டி தோஷத்துக்கு ஆளாவாங்க. உங்களுடைய கஷ்டம் உங்களுக்கு தான் தெரியும். ஆனால் பார்க்குறவங்க அப்பா இப்படி இருக்கானே அப்படிங்கிறது அதுவே பெரிய திருஷ்டியாக உங்களுக்கு மாறும். அதே மாதிரி மூணாம் இடத்துல வந்து சனி இருக்கு அப்படின்னா நீங்கள் என்னன்னா, நீங்கள் என்னெல்லாம் முயற்சி பண்ணுறீங்களோ, நீங்கள் என்ன எஃபர்ட் போடுறீங்களோ அதை யார்ட்டையும் சொல்லாதீங்க. நீங்கள் ஒரு எக்ஸாமுக்கு படிக்கிறீங்க, நல்லா படிங்க, ஆனால் படிக்கலைன்னு சொல்லுங்க. ஏ நீங்கள் ட்ரை பண்ணுறது என்னன்னு மற்றவங்களுக்கு தெரியவே கூடாது. ஒருத்தவங்க மாதிரி இன்னொருத்தவங்க இருக்க மாட்டாங்க. அதனால தயவு செய்து நீங்கள் ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க, ஒரு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, இந்த மாதிரி ஏதாவது முயற்சி பண்ணுறீங்கன்னா உங்களோட முயற்சியை பற்றி எதுவுமே சொல்லாதீங்க. அது அந்த முயற்சி வந்து ஃபெயிலியர் ஆயிரும், சக்ஸஸ் ஆகாது. அதனால் அதை யார்கிட்டையுமே சொல்லாமல் ரகசியமாக வச்சுருங்க. அது சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் எல்லாத்துட்டையும் சொல்லுங்க, நான் இந்த மாதிரி எக்ஸாம் எழுதுனேன் ஜெயிச்சிட்டேன் அந்த மாதிரி ஏதாவது சொல்லி இது பண்ணுங்க. ஆனால் நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி அதை சொல்லாதீங்க. அதே மாதிரி உங்கள் சகோதரனை பற்றி பெருமையாக யார்ட்டையும் பேசாதீங்க, அவரே உங்களுக்கு பகையாளியாக ஆயிடுவார். இதுக்கு அடுத்தது நாலாம் இடம். நீங்கள் வண்டி வாங்க போகிறது, ஒரு வண்டி வாங்கணும், உங்ககிட்ட க கேஷ் இருக்குது, வண்டி வாங்கணும், என்ன வண்டி வாங்கலாம்ப்பா நீ யார்ட்டையும் போய் கேட்காதீங்க. நீங்களாக சர்ச் பண்ணுங்க, நீங்களா அந்த டேரெக்டாக ஷோரூமுக்கு போங்க, அதை பற்றி பாருங்க, நீங்களா யோசிங்க. அதுக்கப்புறம் வாங்கினதுக்கப்புறம் எல்லாமே சொல்லுங்க. ஒரு வீடு கட்டுறீங்களா யாருக்கும் சொல்லாதீங்க. வீடெல்லாம் கட்டி முடிச்சு கிரகப்பிரவேசத்துக்கு எல்லாத்தையும் கூப்பிடுங்க. பட் ஆனால் வந்து உங்கள் சொந்தக்காரங்கிட்ட இவங்ககிட்டலாம் பேசாதீங்க. யாருக்குமே தெரியுமா ப பத்திரமா வச்சுட்டு அது உங்களுடைய வேற யாருக்காவது நான் வாங்க போறேங்கிற மாதிரி விசாரிச்சுட்டு அதில் ப்ளஸ் மைனஸ் என்னங்கிறதெல்லாம் கேட்டுட்டு வீட்டை வாங்கி முடிச்சதுக்கப்புறம் உங்கள் சொந்தக்காரங்கிட்டலாம் சொல்லுங்க. இல்லை அப்படின்னா அதுவே ஒரு பெரிய திருஷ்டியாக மாறிடும். இந்த நாலாம் இடம்னா வீடு, வண்டி, வாகனங்கள், இதை பற்றி குறிக்கக்கூடியது. ஐந்தாம் இடம் உங்களுடைய லவ் சம்மந்தப்பட்ட விஷயங்களை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லாதீங்க. அது கண்டிப்பாக பிரேக்கப்பில் முடிஞ்சிடும். இல்லைன்னா அதனால ஃபெயிலியர், அது அதனால மன கஷ்டங்கள் கண்டிப்பாக ஆகும். அதே மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய பூஜை முறைகள், அப்புறம் உங்களுடைய குழந்தைகளை பற்றி பேசக்கூடாது. ஐந்தாம் இடத்துல யாருக்கெல்லாம் சனி இருக்கோ உங்கள் குழந்தைய பற்றி நீங்கள் பெருமையாக பேசுனீங்க, நீங்கள் பெருமையாக பேசுனீங்க அதுக்கு தகுந்த மாதிரி ஆப்போசிட்டாக அங்கே நடந்துரும். ஃபெயில். நீங்கள் இப்போ என் பையன் நல்லா படிச்சிருவான்ப்பா, என் பொண்ணு நல்லா படிச்சிருவா இங்கே சொல்லிட்டு வரீங்க, ஃபெயில் ஆகிட்டு வந்துடுவாங்க. அதனால இந்த விஷயங்களை பற்றி உங்கள் குழந்தைய பற்றி பெருமையாக, அதாவது நீங்கள் மனசுக்குள்ள நினச்சிக்கோங்க, ஆனால் மற்றவங்க கிட்ட பெருமையாக பேசாதீங்க. இன்னைக்கு என் பொண்ணு நல்லா வேலை செஞ்சுன்னு ஒருத்தவங்க சொல்லுவாங்க, ஆனால் அந்த பொண்ணு வேலையே செய்யாது, அந்த மாதிரி அமைப்பாயிரும். அதாவது ஆப்போசிட்டாக நடக்கும்னு சொல்ல வரேன். அதே மாதிரி உங்கள் லவ் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் ஓப்பன் பண்ணிடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நீங்கள் நல்லபடியாக சொல்லுவீங்க, அதை எப்படியோ பேரண்ட்ஸுக்கு தெரிஞ்சு அது பிரேக்கப் ஆயிரும். இதெல்லாம் வந்து அனுபவ அனுபவங்களை நான் பார்த்துருக்கிறது தான் இப்போ நான் சொல்றேன். அதே மாதிரி ஆறாம் இடம், இந்த ஆறாம் இடத்துல மட்டும் ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா கடன் சம்பந்தப்பட்டது. ஓகேங்களா? ஆறாம் ஆறாம் இடம் வந்து கடன், நோய், வழக்கு, இதெல்லாம் வந்து இது இதை பத்தி நீங்க சொல்லிக்கலாம். ஏன்னா அது வந்து ஒரு எதிரி இருக்கு, எதிரிங்கிறதையும் ஆறாம் இடம் தான் குறிக்கும். எதிரியை பத்தி நீங்க பெருமையா பேசலாம், அது தப்பு கிடையாது. பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பொதுவா நம்ம எதிரியை பத்தி யாரும் என்ன பெருமையா பேச மாட்டோம்ல. இந்த இடத்துல எதிரியை பத்தி நீங்க பேசுங்களேன், கண்டிப்பா அவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும். அவர் ரொம்ப நல்லா இருக்காரு, ரொம்ப நல்லவர் அப்படின்னு அவரை பத்தி பெருமையா பேசுங்க. ஏன்னா நம்ம பொதுவாகவே எதிரியை பத்தி நல்லா பேச மாட்டோம். ஓகேங்களா? இதுக்கு இதுல மட்டும் நீங்க ஆப்போசிட்டா பண்ணி பாருங்களேன், அது சார்ந்து உங்களுக்கு இருக்கும். ஆனா பொதுவா நம்ம கடன் இருக்குன்னா, எனக்கு இவ்வளவு கடன் இருக்குன்னு பெருமையா போய் பேசுவோமா? பேச மாட்டோம். அதே மாதிரி எனக்கு ஒரு வழக்கு இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ பெருமையா பேசுவோம், பேச மாட்டோம். ஆனா இதை பத்திலாம் நீங்க வெளியில சொல்றீங்க அப்படின்னா அது கொஞ்சம் அது இதா நெகட்டிவ் ஆகி அதுல இருந்து வெளியில வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. எதெல்லாம் வந்து நம்ம வெளியில பேச மாட்டோமோ ஆப்போசிட்டா செஞ்சு பாருங்க, கண்டிப்பா நடக்கும். ரகசியமா வச்சுக்கக்கூடிய விஷயங்களை ரகசியமா தான் வச்சுக்கணும். ஏழாம் இடம் உங்க பார்ட்னர்ஷிப்பு, ஓகேங்களா? உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, எனக்கு இவங்க தான்ப்பா ஹெல்ப் பண்ணாங்க, என் ஃப்ரெண்டு தான் எனக்கு உயிர் நண்பன் சொல்லுவீங்க. ஆனா அவங்களே துரோகத்தை செஞ்சுட்டு போயிடுவாங்க. உங்களுடைய மனைவியோ அல்லது கணவனோ பத்தி பெருமையா பேசக்கூடாது. அவங்க க உங்களோட ஹஸ்பண்ட் எப்படி நடந்துருக்காங்க, உங்க ஒய்ஃப் எப்படி நடந்திருக்காங்கன்னா ஓகே பரவாயில்ல, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படிங்கிறதோட நிறுத்திக்கிங்க. அவங்கள பத்தி புகழ்ந்தீங்கன்னா அன்னைக்கு வீட்டுக்கு போனா சண்டை தான் வரும். பொதுவாகவே ஏழுல சனிங்கிறது திக்பலம் தான். ஆனா தனக்கு ஏற்பட்ட கணவனோ மனைவியோ வந்து ஆப்போசிட்டா இருப்பாங்க. நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதை மட்டும் செய்ய மாட்டாங்க, மற்றபடி வேற எல்லாமே நல்லவங்க தான். உங்களுடைய எதிர்பார்ப்பை மட்டும் கரெக்டாக செய்ய மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி எட்டாம் இடம், எட்டாம் இடமே ரகசியம்தான். ஸோ அதனால அதில் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. எட்டாம் இடம் சார்ந்ததெல்லாம் பிரச்சனையே கிடையாது. ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் இடம் அப்படின்னா உங்களுக்கு வந்து பேர் புகழ். அப்பாவை பற்றி பெருமையாக பேசக்கூடாது, உங்களை பற்றி நீங்கள் பெருமையாக பேசக்கூடாது. எனக்கு இந்த பேர் இருக்குது இந்த கம்பெனியில் அப்படின்னு உங்களுடைய குட்வீலை பற்றி பெருமையாக பேசக்கூடாது. அப்படி பேசினா அது அப்படியே மாறிடும். அதே மாதிரி உங்களுடைய குருவை பற்றி பேசாதீங்க. ஒன்பதாம் இடத்துல சனி இருந்தாலே பொதுவாகவே குரு வந்து அந்த அளவுக்கு கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்க மாட்டார். அதனால அதை பற்றி நீங்கள் பெருமையாக பேசாதீங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய உபாசனை பற்றி பேசாதீங்க. அந்த உபாசனை உங்களுக்கு சித்தியாகாம கூட போகலாம். அதே மாதிரி அப்பாவை பற்றி பெருமையாக பேசாதீங்க. பத்தாம் இடம் நீங்களோட தொழிலுங்க. இதில் ரொம்ப ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா, நீங்கள் செஞ்சிட்டு இருக்க மேடம், நீங்கள் பத்தாம் இடம் ரகசியமாக இருக்கணும்னு சொல்கிறீங்க சனி இருந்தா, அப்போ நம்ம தொழிலை யார்ட்டையும் சொல்லக்கூடாதான்லாம் கேட்காதீங்க. உங்களுடைய தொழிலுடைய வளர்ச்சியை பற்றி யார்ட்டையும் சொல்லாதீங்க. நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சுதான் இருக்கணும். ஆனால் என் தொழில் மூலியமா இவ்வளோ எனக்கு டிரான்சாக்ஷன் வருது, இவ்வளோ இது போகிறேன், நான் அங்கே போகிறேன், என் தொழிலை வந்து விரிவுபடுத்துகிறேன் அப்படிங்கிறத நீங்கள் வந்து யார்கிட்டையும் சொல்லாமல் ரகசியமாக வச்சுருக்கணும். தொழில் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி யார்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணாதீங்க. அதாவது வேற ஒருத்தங்களுக்காக பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி வேணால் நீங்கள் சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒருத்தங்கிட்ட நீங்கள் வந்து தொழில் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் சொந்தக்காரங்கிட்டலாம் சொன்னீங்கன்னா அது ஃபெயிலியர் ஆகி போயிடும். ஸோ தொழில் தொடங்குறதுக்கு முன்னாடி அதை ரகசியமாக வச்சுக்கணும். பத்தில் ஆல்ரெடி உங்களுக்கு தொழில் போயிட்டுருக்கு அப்படின்னா அதோட இது எப்படி போயிட்டுருக்கு அப்படிங்கிறத பற்றி வெளியில் பெருமையாக பேசாதீங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி பதினொன்றாம் இடம் லாபம், ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாமே குறிக்கக்கூடியது. லாபம் அப்படிங்கிறது பல வகையிலிருந்து வரக்கூடிய இன்கம்மை குறிக்கக்கூடியது. சனி பதினொன்றாம் இடத்துல யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க வந்து அவங்களுக்கு வரக்கூடிய லாபம் பற்றி, இன்கம் பற்றி, ஃப்ரெண்ட்ஸ் பற்றி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லக்கூடாது. உங்களுடைய விருப்பங்கள் யாருக்காவது சனி பதினொன்றில் இருந்துச்சுன்னா கரெக்டாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, என்ன உங்களுடைய விருப்பமோ அது மட்டும் நிறைவேறாதுங்க. நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட வெளில போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் மற்றவங்களாம் ஒரு ஆர்டர் பண்ணுறாங்க, சாப்பிட்றதுக்கு ஒரு ஆர்டர் பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் சாதாரண ஒரு இட்லி தான் உங்களுக்கு விருப்பமாக இருக்குது, அதை கேட்டிங்கன்னா அந்த விருப்பம் கிடைக்காது உங்களுக்கு. இதை வேணால் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். பதினொன்றில் சனி உங்களுடைய விருப்பம் மட்டும் கண்டிப்பாக அதில் வந்து ஏதாவது ஒரு சாதாரண விருப்பம் கூட டக்குன்னு நிறைவேறாதுன்னு சொல்ல வரேன். நிறைய இடத்துல வந்து அது கிடைக்காம போயிடும். ஸோ அதனால மெயினாக வந்து மனசுக்குள்ளேயே எல்லாத்தையும் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அது கிடைச்சதுக்கப்புறம் வேணால் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி பன்னெண்டாம் இடம், நீங்கள் பன்னெண்டாம் இடம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா விரயம், இந்த மாதிரி விஷயங்கள், வெளிநாட்டுக்கு போகிறது. நீங்கள் ஒரு பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்கன்னா உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி வெளியில் சொல்லக்கூடாது. அதே மாதிரி வெளிநாடுக்கு பிரயாணம் பண்ணுறீங்க, நீங்கள் எங்கேயாவது தூரம் ட்ராவல் பண்ண போகிறீங்கன்னா அதை பற்றி நீங்கள் வெளில சொல்லாதீங்க. அதாவது நீங்கள் வெளில போகணும், நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா உங்கள் குடும்பத்துக்கு தெரியும். பட் ஆனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை சுற்றி இருக்கிறவங்க, சொந்தக்காரங்க, இந்த மாதிரி இருக்கவங்ககிட்டலாம் வந்து வெளிநாடு நான் போகிறேன், அங்கே போய் தான் செட்டில் ஆக போகிறேன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் சொல்லாதீங்க. உங்களுடைய சொத்து சேர்க்கை பற்றி சொல்லாதீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் சனி உங்களுடைய ஜாதக கட்டத்தில் எந்த பாவகத்தில் இருக்கோ, எந்த பிளேஸில் இருக்கோ அந்த விஷயங்களை நீங்கள் ரகசியமாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஈஸியாக உங்களுக்கு எல் கிடைக்காத விஷயங்கள் எல்லாமே கிடைக்குங்க. இது பற்றி ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.